ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty மண்டே மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓகே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு வந்து என்ன கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ nifty யை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand six seventy near வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நம்ம வந்து ஏடிஎம்மும் வந்து twenty four thousand seven hundred அப்படிங்கிறது ஏடிஎம்மாக எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ ஏடிஎம்மாக எடுத்துக்கிட்டோம்னா ஸோ எப்போவுமே நம்ம வந்து யூஸ்வலாக இந்தி மணிஸில் தான் நம்ம வந்து சூஸ் பண்ணுவோம். Twenty four thousand six hundred call option and twenty four thousand eight hundred put option. இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கில் தான் நம்ம வந்து ட்ரேட் என்ட்ரி எடுப்போம். ஓகே, ஸோ ப்ரீமியம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது closing price at the money closing price வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஒன் இருக்குது கால் ஆப்ஷன். புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஒன் இருக்குது. ஓகே, ஸோ ப்ரீமியமும் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மண்டேவும் கொஞ்சம் ப்ரீமியம் கொஞ்சம் அதிகமாக டிகே ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்ல ஒரு டிப்பு வந்ததுன்னா அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பையை வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அண்ட் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ ஏடிஎம் வந்து twenty four thousand seven hundred. So இதை பேஸ் பண்ணி கால் ஆப்ஷன் க்ளோசிங் ப்ரைஸ் வந்து one eighty one. Okay, so twenty four thousand seven hundred plus one eighty one call ஆப்ஷனோட premium கூட்டினோம்னா கிட்டத்தட்ட twenty four thousand eight eighty அப்படிங்கிறது நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்கும். சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand seven hundred put option one eighty ஒனில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. So twenty four thousand seven hundred minus one eighty. Okay, so support zone வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand five twenty அப்படிங்கிறது சப்போர்ட் ஜோனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ப்ரீமியம் பேஸ் பண்ணி இப்படி தான் மார்க் பண்ணணும். இதுதான் இன்ட்ராடே ரேஞ்சு. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் nifty வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் டுவெண்ட்டிலேருந்து twenty four thousand five eighty sorry eight eighty அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக வந்து இருக்கும். ஸோ மார்க்கெட் சப்போர்ட் ஜோன்லேருந்து மார்க்கெட் ரிவர்சல் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துருவோம். ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. சிக்ஸ் கான்ட்ராக்ட்ஸில் நமக்கு வந்து என்னென்ன கான்ட்ராக்ட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். So twenty four thousand seven hundred call option and twenty four thousand seven hundred put option இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கால் வந்து ஃபார் ஓடிஎம், அதனால இதையும் விட்டுருவோம். Okay, twenty five thousand five hundred அப்படிங்கிறதும் ஃபார் ஓடிஎம். ஓகேங்களா?
ஸோ நமக்கு லோ வந்ததுன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும் இது வந்து லோவாக இருக்கும். ஹை வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand eight hundred அப்படிங்கிறது ஹையாக இருக்கும். ஓகேங்களா? Twenty four thousand five hundred அப்படிங்கிறது லோ, ஹை வந்து twenty four thousand eight hundred and straddle வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand seven hundred அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஸோ இண்டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand seven hundred below இருந்ததுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வரும். ஸோ இங்கிருந்து வந்து மார்க்கெட் வந்து up to twenty four thousand eight hundred அந்த ரேஞ்ச் வந்து போகிற மாதிரி இங்கே வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்டும் சொல்லுது. ஆஸ் பர் ப்ரீமியமும் இப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு மார்க்கெட் வந்து செல் வந்ததுன்னா நம்ம வந்து ஒரு பையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். So thank you very much. Have a nice day.